ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும்னு சொன்னால் நாம் என்ன தீபம் ஏற்றணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் வச்சுருப்போம். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவே தனியாக ஒரு தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை அகல் விளக்கில் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து நெல்லை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு அந்த அகல் விளக்கில் பாதி நெய் பாதி தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். பிறகு அதில் தாமரை தண்டு திரிய போட்டு 3 சொட்டு தேனை வந்து விட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த முறையில் நீங்கள் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அனைத்து தெய்வங்களின் அருளாலும் உங்களுக்கு வந்து பணவரவு உண்டாகும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரை தண்டு வந்து கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் தாமரை விதைகளை அந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றலாம். தாமரை விதைகளை வந்து கடையில் இருந்து வாங்கி அப்படியே வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு பதிலாக சுத்தமான காய்ச்சாத பசும்பாலில் கழுவிட்டு காய வைத்ததுக்கு பிறகு அந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றும் பொழுதோ தாமரை தண்டு திரிய போட்டு தீபம் ஏற்றுவதற்கு உரிய பலனை வந்து நீங்கள் பெறலாம். இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமையிலேயோ அல்லது பெருமாளுக்குரிய ஏகாதசி போன்ற நாள்லேயோ வந்து ஏற்ற ஆரம்பித்தால் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். அல்லதுன்னு சொன்னால் நீங்கள் ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நல்ல நேரத்தை பார்த்து நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல பலனை வந்து தரும். எளிமையான இந்த தீப வழிபாட்டை வந்து முழு மனதோடு தினமும் ஏற்றுறவங்களுக்கு வந்து அவங்களுடைய பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், வீண் விரயம் குறையும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.